வையகம். வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் காலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்களுடனும் அற்புதமான ஒரு பயிற்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக ஒரு அற்புதமான குரு பாடல் இல்லையா, சாமிஜியை பற்றின பாடல். எப்போ கேட்டாலும் கண்ணில் என்னால் தண்ணி வந்துட்டே இருக்கும். ஏன்னா குரு மீது குரு பக்தி என்பது வந்து எல்லாருக்கும் கிடைக்கிறது, எல்லாருக்கும் குரு கிடைக்கிறது இல்லை. முதல் நேற்று சொன்ன மாதிரி நம்ம எல்லாம் பாக்கியவான்கள், இப்பேற்பட்ட குரு அடைஞ்சிருக்கிறோம். இந்த பாடல் ஐயா எழுதுனது, எங்கள் ஐயாவே எழுதுனது சாமிஜி பற்றி. நானும் கண்ட்ரோல் பண்ணி பார்ப்பேன், ஆனால் முடியாது என்னால். சாமிஜி அப்படியே கண் முன்னாடி வந்து நின்று ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா குரு விளக்கத்தை பற்றி காயக்கல்பத்தில் சொல்லப்படுது. எங்கும் நிறைந்திருக்கும் திருவருளை நமக்கு காட்டக்கூடியவர் குரு. நேற்று சொன்னதே தான், கடவுள் கூட கைவிட்டுருவார், குரு நம்மளை கைவிடவே மாட்டார். அது அனுபவபூர்வமாக உணர்ந்த உண்மை. ஆசான் அவர்களை பற்றி நிறைய இங்கே எல்லாருமே ஏற்கனவே பயிற்சி எடுத்தவங்க இருக்கிறீங்க. அவர் சாதாரண ஒரு நெசவாளி குடும்பத்தில் பிறந்தார். திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஏன்னா வேற ஒன்று போட்டால் சொர ஒன்று முளைக்கும்பாங்க. தாய் தந்தையர்கிட்ட இருக்கிறதானே வரும். அம்மா அப்பா மாதா பிதா செஞ்சது மக்களை எப்படி சேருன்ற மாதிரி அந்த வித்து தானே. அவங்க அம்மாவும் அப்பாவும் நிறைய மக்களுக்கு தொண்டு செஞ்சுருக்கிறாங்க. மருத்துவ ரீதியாக அந்த காலகட்டத்தில் மருத்துவ ரீதியாக அவங்க அம்மா வந்து நிறைய பிரசவம் பார்த்துருக்குறாங்க. அவங்க ஐயா வந்து நிறைய, அப்பா வந்து நிறைய மருத்துவ முறைகள்லாம் மூலிகை மருத்துவம் கொடுத்து காப்பாற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அதே ஒரு தன்மை அந்த குழந்தையாக என்னுடைய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி கிட்ட வந்திருக்கிறதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா வேதாத்திரி மகரிஷி, வேதாத்திரி அப்படின்னு சொல்லும்போது வேதம் ப்ளஸ் அத்திரி. வேதாத்திரி மகரிஷியோட பேரை பிரித்து பாருங்க, வேதம் ப்ளஸ் அத்திரி. வேதம் என்றால் அறிதல், வேதம் எழுதப்பட்டதே இல்லை. வேதம்னு சொல்ல 4 வேதங்கள் சொல்கிறோம் இல்லையா, வேதங்கள் 4, ரிக் யஜுர் சாம அதர்வன வேதம். வேதம் எழுதுனது கிடையாது, அப்படியே சொல்லப்பட்டது. ஈஸ்வரனால சனகாதி முனிவர்களுக்கு சொல்லப்பட்டது. என்ன தத்துவம் வேதத்துல என்ன இருக்குது? 4 வேதத்துலனா இறை தத்துவம் தான் இருக்குது, வேற ஒண்ணுமே இல்லை. இறை தத்துவத்தை சொன்னாங்க, அப்படி ஈஸ்வரன் சொல்ல சனகாதி முனிவர்கள் உள்வாங்கினாங்க, எழுதினாங்கன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம கையில இருக்கிற அந்த 4 வேதங்கள் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து கோனார் உரை மாதிரி நம்ம சொல்றோம்ல படிக்கும்போது, புக்கில் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுலேருந்து ஷார்ட்டாக ஹின்ஸ் மட்டும் எடுத்து கேள்விக்கான பதில் 2 2 மார்க் கொஸ்டின், 6 மார்க் கொஸ்டின், 10 மார்க் கொஸ்டினுக்கு ஒரு டிசைன் பண்ணியிருக்காங்க இல்லையா, கோனார் உரை. அந்த கோனார் உரை தான் நம்ம இப்போ நம்ம கிட்ட இருக்க வேதம். அதுக்கு எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாஷ்யம்னு சொல்லுவாங்க. பாஷ்யம்னா அதுக்கு உரைநடை. காதால கேட்கப்பட்டதை உள்வாங்கினாங்க சனகாதி முனிவர்கள். அவங்க அப்படியே தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. அதை வியாசர் என்ன பண்ணார், இது இப்படியே சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்களே, இதுக்கு ஒரு உரைநடை வேணும்னு சொல்லி அவர் வியாசர் தான் இந்த வேதத்தின் தந்தைன்னு சொல்லப்படுது. அவர் இந்த உரைநடை எழுதினார். அதை மாதிரி அருள் தந்தையின் பயிற்சிகள் வேதம். அதான் வேதாத்ரி என்பதற்கு விளக்கம் என்னன்னா, வேதம் என்றால் அறிதல், அத்திரி என்றால் மலை. அத்திரினா மலைங்க. மலை அளவு வேதத்தில் உள்ள விஷயங்களை ஆசான் அவர்கள் நமக்கு என்ன பண்ணிட்டாங்க, ரொம்ப சுலபமா கையில கொடுத்துட்டாங்க, புரிஞ்சுக்கிற மாதிரி. புக்கா மனவளக்கலை 1 2 3 காயக்கல்பம் தவங்களை என்ன பண்ணிட்டாங்க, உரைநடியாக தொகுத்து கொடுத்த ஒரு பெரிய மகான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி. பாருங்க எவ்வளோ பெரிய வேலை செஞ்சிருக்கிறாங்க. நீங்க வேதத்துல என்ன படிச்சா தெரிஞ்சுப்பீங்களோ அதே தான் வேதாத்திரியத்துல இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லை. வேதாத்திரியத்தை படிச்சா வேதம் படிக்க வேண்டியதில்லை. அந்த அளவுக்கு கருத்துக்கள் இதுல வேதாத்திரியத்தில் இருக்கக்கூடிய வேதத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்களை நமக்கு இறை தத்துவங்களை எளிமையாக சாமஜி கொடுத்துருக்குறாங்க. நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதுதான் வேதாத்திரின்னு அவருக்கு பேர். அந்த பேர் கூட யார் வச்சுதான், யாரோ ஒரு வழி போக்குற மாதிரி அவங்க வீட்டுக்கு வருவாரா, அவர் கேட்டாராம் குழந்தை பிறந்திருக்காமா அவங்க வீட்டுலன்னு. ஆமான், நான் பேர் வைக்கட்டுமான்ட்டு வேதாத்திரின்னு வச்சார். பாருங்க, அது சொல்றாங்க, இவ்வளோ ஆச்சரியமான விஷயம், எல்லாருக்கும் நடக்குமா அது? என்னம்மா குழந்தை பிறந்திருக்குதா, குழந்தை அழுவ சத்தம் கேட்குதே, பேர் வச்சிங்களாமான்னு கேட்டால் வேதாத்திரின்னு வைங்கன்னாங்களாம். பின்னாடி ஒரு பெரிய எல்லாரும் போற்றக்கூடிய அளவு ஒரு குருவாக வருவாருன்னு நமக்கெல்லாம் ஒரு பேர்பட்ட ஒரு குரு கிடச்சிருக்கிறார். இப்போ குரு விளக்கம்னு சொல்லும்போது நம்ம ஆரம்பிக்கும் போது நான் சொல்ல தெளிவு குருவின் திருமேனி காணல் திருமூலருடைய ஒரு 4 வரி பாடல் சொன்னோம். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் முதல் குரு ஸ்லோகம் என்ன சொல்லி கொடுப்போம்? மாதா இது குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மம். குரு யாருங்க? சாக்ஷாத் பரபிரம்மே நமக்கு குருவாக வருது. குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. கடவுளும் குருவும் வந்தா வேதத்துல என்ன சொல்லுதுன்னா, கடவுளும் வராரு இப்ப முன்னாடி, குருவும் வராருன்னா யார் காலில் முதல் விழணும்? குரு காலில் தான் விழணும். குரு காலில் தான் பிடிச்சிக்கணும். அப்படிதான் சொல்லப்படுது. கடவுள் என்ன புடின்னு சொல்ல, உன் குருவை புடின்னு சொல்றாரு. ஏன்னா கடவுளுக்கு வழி காட்டுறது யாரு? குரு தான். மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்றோம். நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம்? ஃபர்ஸ்ட் அம்மா, அப்புறம் அப்பா, அப்புறம் குரு, அப்புறம் தெய்வம். அப்படித்தானே சொல்லி கொடுத்தாங்க. நம்ம அப்படித்தானே சொல்லி, நம்ம எனக்கு அப்படித்தாங்க சொல்லி கொடுத்தாங்க ஸ்கூல்ல. உங்களுக்குலாம் எப்படின்னு தெரியும், எங்களுக்கு அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. சாமிஜி கிட்ட வந்தப்பறம் தான் தெரிஞ்சுது தெய்வமே இந்த மூணாகவும் வருது.
அம்மாவாக இறைவே தாயாக தந்தையாக குருவாக வருது. அப்போ முதல் குரு யாருங்க? அம்மா தானே. அம்மா தான் நமக்கு முதல் குரு. பாருங்க, பேச கற்றுக்கிட்டது, எழுத கற்றுக்கிட்டது எல்லாமே யாரை பார்த்து கற்றுக்கிட்டோம்? நம்ம யார்கிட்டே இந்த அம்மா கிட்டே தான் கற்றுக்கிட்டோம். அப்போ அம்மா முதல் குருவாக வராங்க. அறிவு சார்ந்த விஷயங்களை கற்றுக் கொடுக்கறதுக்கு அப்பா குருவாக வராரு. ஞானம் சார்ந்த விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு மகான்கள், மகரிஷி பாரி மகான்கள் வராங்க. அப்போ தெய்வம்ன்றது நாலாவது இடத்துல இல்லைங்க, இந்த தெய்வமே மூன்றாக இருக்குது. அப்போ நம்முடைய முதல் குரு அம்மா, அப்பா, அடுத்தது தாய் தந்தை ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி இப்போ குருவாக எடுத்திருக்கிறோம். அப்போது அந்த திருமூலர் பாடல், அதற்கு இணையான ஒரு திருமூலர் பாடல் பார்த்தீங்கன்னா தெளிவு குருவின் திருமேனி காணலுடைய உருவத்தை பார்த்து கொண்டே இருப்பது, குருவின் உருவத்தை பார்த்து கொண்டே இருப்பது, தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அவருடைய பேரையோ அவருடைய மந்திரத்தையோ நம்ம என்ன பண்றோம்? வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் மனசுக்குள்ள. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். அவருடைய தத்துவங்களை திரும்ப திரும்ப என்ன பண்ணணும்? மனசுக்குள்ள ஓட விட்டுட்டே இருக்கும். போய் போய் உட்காந்து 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 கேட்டு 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 உருவேற்றணும். ஒரு தடவை கேட்டால் போறாது. தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. ரொம்ப நாள் கேள்வி இருந்தது, திருமேனி காணல் என்ன, திருகுரு சிந்தித்தல், குரு உரு சிந்தித்தல் என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அங்கே திருமேனி, இங்கே குரு உரு, ரெண்டும் ஒன்று தானே, உருவம் தானே அப்படின்னு யோசித்தப்போ ஒரு விளக்கம் கிடைச்சது. தெளிவு குரு உரு சிந்தித்தல் என்றால் குரு வகுத்தபடியே வாழ்ந்து காட்டுதல், அதான் அதுக்கு விளக்கம். இப்போ நாமெல்லாம் என்ன செய்யணும்? வேதாத்திரி மகரிஷியுடைய சாமிஜி ரொம்ப நம்பிக்கையை கொடுத்துட்டாங்க. எந்த குருமாரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொன்னார், நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு வேதாத்திரி மகரிஷினர். இப்போ நமக்குள்ள யார் இருக்கிறாங்க? சாமிஜி இருக்கிறாங்க. நம்ம ஒவ்வொருவரும் ஒரு வேதாத்திரி மகரிஷின் போதோட பயிற்சிகளை செய்யாமல் இருக்கலாமா? எப்பேற்பட்ட விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க பாருங்க. இப்போ ஐயா சொன்ன மாதிரி உடல், உயிர், மனம் இந்த மூணுக்குமான பயிற்சி மனவளக்கலையில ரொம்ப அற்புதமாக கொடுத்துருக்குறாங்க. அப்பேற்பட்ட ஒரு குரு மகானை நாம பிடிச்சிக்கணும், கெட்டியாக குரங்கு பிடியா பிடிச்சிக்கிட்டோமா. குரு பக்தியில ரெண்டு சொல்லப்படுது வேதத்துல, மர்க்கட நீதி, மார்ஜல நீதின்னு ரெண்டு சொல்றாங்க. நம்ம ஆழியார்லாம் போயிருக்கோம், இல்லை எங்கேயாவது கோயிலுங்களுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா குரங்கு இருக்கும், பார்த்துருக்கேன், நிறைய குரங்கு இருக்கும். அம்மா குரங்கு குட்டி குரங்கு என்ன பண்ணுங்க, பிடிச்சிக்கிட்டு இருக்கும். அம்மா குட்டியை பிடிக்காது, பார்த்துருக்கீங்களா? அந்த குரங்கு வந்து அசால்ட் அது பாட்டுன்னு உட்காந்துருக்கும். இதுதான் அம்மாவை கெட்டியாக அப்படி பிடிச்சிட்டு இருக்கும். இந்த குரங்கு நான் ஆழியாரில் இதுக்கு இது படிச்ச அப்புறம் போய் யோசிச்சு பார்த்தது, இந்த குரங்கு இந்த மரத்துலேருந்து அந்த கிளைக்கு தாகம், அந்த பில்டிங்ல இந்த பில்டிங் தாகம். ஆனால் அது அந்த பெரிய குரங்கு தான் தாவிட்டு இருக்கும். இந்த கொட்டி குரங்கு அம்மாவை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு இருக்கும். ஏதாவது ஒரு கிளை வந்தது இல்லை குரங்கோட கிரிப்பு போச்சுன்னா குட்டி குரங்கு என்ன பண்ணும், டபக்குன்னு கீழே விழுந்துடும். விழுந்துருச்சு இல்லை அம்மா குரங்கு போய் தூக்கணும், அப்படியே அம்மா குரங்கு பார்த்துக்கிட்டே இருக்கும். திரும்ப என்ன பண்ணும், அந்த குட்டி குரங்கு தான் ஓடி போய் திரும்ப அம்மாவை பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் கிட்ட வந்தப்பறம் அப்படி கையை தூக்கி இப்படி வச்சுக்குமே தவிர அது போய் தூக்காது.
நாம் எப்படி இருக்கணுமா? ஒன்று குரங்கு மாதிரி கெட்டியாக பிடிச்சிக்கணும். குருவை பிடிச்சிக்கிட்டு போயிட்டே இருக்கிறோம், போயிட்டே இருக்கிறோமா? வீட்டில் குடும்ப சூழல் இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இல்லை உடல் நலக்குறைவு, என்ன பண்ணுவோம்? பயிற்சியை இந்த குரங்கு குட்டி குரங்குக்கு நடுவில் ஒரு கிளையோ பில்டிங்கோ மாட்டின மாதிரி இல்லை கிரிப்பு போன மாதிரி கீழே விழுந்துருவோம். 10 வருஷமாக பண்ணலைங்க, 10 வருஷம் முன்னாடி எடுத்த பயிற்சி பண்ணலைங்க, போச்சு. குரு பிடிச்ச குரங்கு பிடியா பிடிச்சது என்ன பண்ணிட்டோம்? யார் விட்டது? நம்ம தான் விட்டோம். திரும்ப யாரை போய் பிடிக்கணுங்க? நம்ம தான் போய் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா அந்த தாய் எங்கே கொண்டு சேர்க்கணுமோ அந்த குரங்கு என்ன பண்ணிடும்? சேஃபாக கொண்டு போய் சேர்த்துற மாதிரி குரு நம்மளை கொண்டு போய் எங்கே பண்ணுவார்? எங்கே சேர்க்கணுமோ நமக்கு என்ன கிடைக்கணுமோ எல்லாம் நிறைவாக கொடுத்துடுவார். இது ஒரு பக்தி. ரெண்டாவது மார்ஜல நீதின்னு சொல்கிறாங்க. ஒரு பூனை குட்டி போட்டுச்சுன்னா, பூனை குட்டி போடு, பூனை யார் வீட்டில் பூனை குட்டி போட்டால் பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருக்கும், நை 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 நைன்னு கத்திக்கிட்டே இருக்கும். அந்த பூனைங்க அழுதுகிட்டே இருக்கும். இந்த பூனை தாய் பூனை என்ன பண்ணும்? இது கத்துறது தாங்காமையே கழுத்தில் கையை கவிக்கிட்டு அங்கங்கே இறை தேட போகிற இடத்துல எடுத்துன்னு போயிருக்கும். பார்த்துருக்கீங்களா? அது குட்டி போட்டால் பூனை ஒரு இடத்துல வைக்காது. அது ஏன்னா இது கத்திக்கிட்டே இருக்கும். விட்டுட்டு போனால் யாராவது தூக்கின்னு போய் போட்டுருவாங்க. அதனால அதுக்கு பயம். அது 2 குட்டி 3 குட்டி ஒரு ஒரு குட்டியாக அந்த கழுத்துக்கிட்டு அப்படியே லாவகமாக கவி எடுத்துகிட்டு போய் வைக்கும். ஒவ்வொரு குட்டியாக எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அங்கே இறை தேடும், திரும்ப இடத்த மாற்றிக்கிட்டே இருக்கும். அதை மாதிரி ஒன்று பயிற்சிகளை பண்ணி குரங்கு புடியாக கெட்டியாக குருவை பிடிச்சிக்கணும். கீழே விழுந்தாலும் திரும்ப போய் யார் பிடிக்கணும்? நம்ம தான் பிடிச்சிக்கணும். இல்லை இந்த பூனை பாருங்க என்ன பண்ணும்? அது ஒரு வேலையும் செய்யாது, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். அதுக்கு டெக்னிக் தெரியும். அழுதா எப்படி அம்மா என்ன பண்ணுவாங்க? கழுத்தை பிடிச்சி கொண்டு போய் மெதுவாக எங்கேயாவது நம்மளை வச்சு காப்பாற்றிடுவாங்கன்னு அதுக்கு தெரியும். அதை மாதிரி குருக்கு சொன்ன பயிற்சிகளை நம்ம தொடர்ச்சியாக முயற்சியுடன் செய்யும்போது குருவே என்ன பண்ணுவார்? அடடா இவன் எல்லாம் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கிறான்ப்பா, நம்மளே வந்து தூக்கிட்டு போயிடலான்னு பூனை மாதிரி கொண்டு போய் நம்மளை வச்சிருவார். இந்த ரெண்டு பக்தியில் ஏதாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டோம்னா நமக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இதை விட குருவுக்கு வேதத்தில் அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரெண்டுல நாம எதில் இருக்கோம்? ஒன்று சும்மா அழுதுகிட்டே இருக்கக்கூடாது பயிற்சி பண்ணாமல். எனக்கு இப்படி வந்துருச்சாட்டம் இப்படி வந்துருச்சாட்டம் அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. பயிற்சிகளை செய்யணும். ஏன்னா அருள் தந்தை அவர்கள் அற்புதமான பயிற்சிகளை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எத்தனை விதமான தவங்கள் கொடுத்துருக்குறாங்க சாமிஜி தெரியுங்களா? 9 தவங்களா? தவங்கள் 9. அவர் எத்தனை என்ன கொடுத்துருக்கிறாருன்னா முக்கியமா தவங்கள் 9 கொடுத்தாரு. சரி, முக்கியமா ஒரு சில தவங்கள் கொடுத்துருக்குறாங்க தெரியுங்களா? அவர் 5 விதமான தவங்கள் கொடுத்துருக்காரு சாமிஜி. இந்த 9 இல்லாமல் ஒரு 5 கொடுத்துருக்குறாரு. பார்த்துடலாங்களா என்னன்னு? உடல் தவம், உயிர் தவம், குணத்தவம், மனத்தவம், ஆன்மத்தவம். இதுக்கப்புறம் தான் அந்த 9 தவம். உடல் தவமே இது உடற்பயிற்சி. இன்னைக்கு யாரெல்லாம் உடற்பயிற்சி செஞ்சோம்? யோசிச்சு தூக்கத்தை பார்த்தா டவுட்டா இருக்கேன். இன்னைக்கு உடற்பயிற்சி செய்யலையா? அச்சோ. உடல் தவம், உடற்பயிற்சியே தவம், உயிர் தவம். அதுதான் இன்னைக்கு என்ன பண்ண போறோங்க? காய கல்பம்ன்ற சொல்லக்கூடிய உயிர் தவத்தை கொடுத்துருக்குறாங்க. குணத்தவம், குணத்தவத்துக்கு என்ன கொடுத்தாங்க நமக்கு? அகத்தாய்வு பயிற்சிகள் கொடுத்தாங்க. மனத்தவம், மனதை சீரமைக்க என்ன கொடுத்தாங்க? அந்த மனத்தவத்துல தான் அந்த 9 வகையான தவங்கள் வருதுங்க. ஆன்ம தவம், நம்ம ஆன்மா தூய்மை அடைவதற்கான தவம் என்ன கொடுத்துருக்குறாங்க? மௌனம் கொடுத்துருக்குறாங்க.
எப்பேற்பட்ட மகான் பாருங்க, கலியுக குரு. அதனால ஐயா பண்ணாங்க, கலியுக குருவேன்னு பாடினாங்க. களி தந்த வழி போக்க, நம்ம கலியுகத்தில் இருக்கிறவங்க நிறைய வழிகள் இருக்கு நமக்கு. உடல் அளவில், மனதளவில், எல்லா அளவுலையும் வழிகள் இருக்கு. அந்த வழியை போக்கக்கூடிய ஒரு, அதை போக்கி நம்ம தூய்மை அடைய செய்வது யாரு? குரு மட்டுமே. அந்த குரு கொடுத்த அற்புதமான ஒரு பயிற்சி தான் இந்த காயக்கல்ப பயிற்சி. இதை பற்றி நிறைய பேசிக்கிட்டே போலாங்க. இல்லை நிறைய ஏற்கனவே எடுத்து புதிய அன்பர்கள் யாராவது இருக்கீங்களா? காயக்கல்பம் இருக்கீங்களாம்மா? சரி, காயக்கல்பம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுக்கு முன்னாடி பேசி காயக்கல்பம் பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏற்கனவே? என்ன கேள்விப்பட்டிருக்கீங்க? பதில் சொல்லணும் நீங்க தான். காயக்கல்பம்னா என்ன தெரியுமா? மருந்து. மருந்து இருக்குது சித்த மருத்துவத்தில் உண்மையாகவே மருந்து இருக்குதுங்க. மெட்டல்ஸ்லாம் யூஸ் பண்ணி செய்கிற ஒரு மருந்து இருக்குது காயக்கல்பம். மூலிகைகளை வச்சு செய்கிற காயக்கல்ப மூலிகைகள் இருக்குது. ஏன்னா நாங்கள் சித்த மருத்துவம் படிச்சிருக்கோங்க, அதனால சொல்கிறோம். இந்த மெட்டல்ஸ் வச்சு செய்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு ஒத்துக்கும், ஒரு சிலருக்கு ப்ராப்ளம் வந்துடும். கிட்னி கொஞ்சம் மெட்டல் லெவல் அதிகமாச்சுன்னா பிரச்சனை வந்துருங்க. மூலிகை வச்சு செய்கிறது பிரச்சனை வராதுங்க. ஆனால் ஒரிஜினலான மூலிகைகள் கிடைக்கணும். அது எடுத்தாலும் கூட இன்னைக்கு இருக்கிற உணவு முறையோடு அதை எடுத்துக்கும் போது அது அந்த அளவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. இப்போ இந்த காயக்கல்பம்ன்றது என்ன? காயம்னா உடல், சான்ஸ்கிரிட் வேர்டு காயக்கல்பம்ன்றது. காயமே இது பொய்யடா, காற்றடைத்த பையடா. நேற்று சொன்னோம் இல்லையா, கூறுவேன் தேகமது என்னவென்றால் குருபரனே எலும்புதனை காலாய் நாட்டின்னு ஐயா சொன்னாங்க இல்லையா. இப்போ இந்த உடம்பே எலும்பால் ஆனது, உள்ளுக்குள்ளே போர்வை போத்திருக்கு, ரத்தம் அடிச்சிருக்கு, அதுக்கு மேலே தோலை போத்தி, அதுக்கப்புறம் காற்று அடிச்சு கொடுத்துருக்காருன்னு திருமூலர் சொல்றாரு. அப்போ அந்த காயம் என்பது உடல், கல்பம் என்பது அழியாம வச்சுக்கிறது, இந்த உடம்பை அழியாம வச்சுக்கிறது. இப்போ எத்தனையோ அன்பர்களை காயக்கல்பம் எடுக்காம கூட பயிற்சிகள் பண்ணிக்கிட்டு மட்டும் இருக்கிறாங்க. நிறைய சித்தர்கள்லாம் 300 வருடம் 600 வருடம் வாழ்ந்ததெல்லாம் சொல்றாங்க. இப்போ இந்த காயக்கல்பத்துடைய சிறப்பு என்னன்னா, இந்த காயக்கல்பம் என்பது இந்த உடலை அழியாம வைத்துக் கொள்வதற்கான ஒரு பயிற்சி. நாமெல்லாம் என்ன செய்வோம், எந்த ஒரு செயல் செஞ்சாலும் ஒரு ட்ரெஸ் போட்டால் கூட என்ன சொல்றோம், நீங்க நல்லா இருக்கா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு போய் கேட்குறோமா, இந்த சாரி நல்லா இருக்கா. ஒரு சமைச்சனா லேடிஸ் நிறைய இருக்கும், சமையல் பண்ணணும் நம்ம டேஸ்ட் பண்ணால் கூட பண்ணி பார்ப்போம், ஒரு திருப்தி இருந்தாலும் என்ன சொல்லுவோம், எடுத்துன்னு போய் மற்றவங்க கிட்ட கொடுத்து கொஞ்சம் டேஸ்ட், யாராவது ஒரு டெஸ்டிங் பிஸ்கட் எடுத்து இது நல்லா இருக்கா சொல்லுங்க, அவங்க சொன்னால் தான் நமக்கு திருப்தியாக இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி மற்றவங்களை டெஸ்ட் பண்ணி வாழ்ந்தாங்கன்னா சாமிஜி பாருங்க, காயக்கல்பத்தை தான் செஞ்சு பார்த்தாங்க. தன்னையே ஒரு ஆய்வு சாலையை ஈடுபடுத்தி தான் முதல்ல செஞ்சு பார்த்து அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தனக்கு நெருங்கினவங்களுக்கு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 61வது வயதுல தான் சாமிஜி இந்த பயிற்சி நமக்கு கொடுத்தாங்க. இப்போ அப்பயே இப்போ எவ்வளோ அவங்க கடின உழைப்பு, அதில் எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி நமக்கு கொடுத்துருப்பாங்க பாருங்க அந்த காயக்கல்பம். இப்போ இந்த காயக்கல்பம் இப்போ இப்போதான் வந்து தானே, அது பல வருடங்களாக பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த காயக்கல்பம் இருக்குங்க. சித்தர்களை, ஏன்னா சித்தர்கள் வந்து இதை நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறாங்க, பாடல்களில் சூக்ஷ்மமாக கொடுத்துருக்காங்க. நம்ம காயக்கல்ப புக்கில் ஒரு பாடல் பார்ப்போம். உருத்தரித்த நாடியில் ஒடுங்குகின்ற வாயுவை கருத்தினால் இருத்தியே கபாலமேற்ற வள்ளீரேல் விருத்தரும் பாலராவார் மேனியும் சிவந்திடும் அருள் தரித்த நாதர் பாதம் ஐயன். 4 லைன் தான் காயக்கல்பம்.
ரொம்ப ஏன்னா மூலமாம் குலத்தினுள் முளைத்தெழுந்த குறையை காலமே எழுந்திருந்து நாலு கட்ட அரிப்பீரேல் பாலராகி வாழலாம் பரபிரம்மமாகலாம் ஆழமுண்ட கண்டன் பாதம் ஐயன் பாதம் உண்மையேன்னு ஒரு பாடல் வரும். இப்படி பல பாடல்கள் உங்களோட 11வது பக்கத்துலேருந்து 14வது பக்கம் வரையும் பாடல்கள் நிறைய சித்தர்கள் இந்த மாதிரி பாடல்கள் கொடுத்தாங்க. இப்போ இதெல்லாம் சுத்த தமிழ் வார்த்தை தான். முதல் தடவை வரும்போது நமக்கு என்ன பண்ணல, அந்த பாட்டோட அர்த்தம் புரியல. ஏன் அப்படி அவங்க சூக்ஷ்மமாக மறைச்சி கொடுத்தாங்கன்னா அது தவறாக யாரும் பயன்படுத்தக்கூடாது, தவறாக செஞ்சு அதனால சைடு எஃபெக்ட்ஸ் வந்துடக்கூடாதுன்னு அப்படி கொடுத்தாங்க. அப்போ காயக்கல்பம் சொல்லும்போது காயக்கல்பத்தை சித்தர்கள் இப்படி கொடுத்தாங்க. நம்ம முன்னோர்கள் ரொம்ப வருஷமா செஞ்சிருக்காங்கன்னு சொல்றோம். மகாபாரத போர் நடந்து கிட்டத்தட்ட 5120 ஆண்டுகளுக்கு மேல ஆகிறதா சொல்றாங்க. மகாபாரதம் தெரியலையே நமக்கு. பாரத போர், பாரத போர்ல பீஷ்மர்னு ஒரு கேரக்டர் தெரியலையே. பீஷ்மர், பிதாமகர் பீஷ்மர் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அவர் தான் அந்த பாண்டு வம்சத்தினுடைய மூத்த குடிமகன் சொல்றாங்க, பிதாமகர் பீஷ்மர். இங்கு இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துக்கு பக்தியில இருக்கிற மந்திரங்கள்லயே உச்சக்கட்ட மந்திரம், உச்சக்கட்ட ஸ்லோகம் எது பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம். அதை மீறி ஒண்ணுமே கிடையாதுங்க. அதை தினம் காதுல கேட்டாலே நோய் வராது. ஒவ்வொரு அந்த 1008 ஸ்லோகமும் ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு நரம்பை ஆக்டிவேட் பண்ணக்கூடியது. அதை ப்ராப்பராக டெய்லி நம்ம சொல்லிட்டோம்னா நமக்கு நோய் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு மந்திரம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமத்தை யார் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தா பீஷ்மர் பாரத போர்ல அம்பு படுக்கையில படுத்துக்கிட்டு தர்மருக்கு சொல்றார். தர்மர் வந்து பஞ்ச பாண்டவர்கள்ல மூத்தவர். தர்ம சாஸ்திரமே தர்மமே தர்மமா வந்திருக்குது, தர்மமே தர்மராக வடிவெடுத்து வந்திருக்குது. தர்மசாஸ்திரம் அவ்வளோ கரெக்டா தெரியும். ஆனாலும் அவர் என்ன பண்ணாராம், தன்னுடைய தாத்தா பிதாமகர் தாத்தா பீஷ்மர் கிட்ட போய் இறைவன்னா என்ன, இறைவனை பத்தி எப்படி தெரிஞ்சுக்கிறது, இறைவனை எப்படி உணர்வது, ஆன்மானா என்னன்னு நிறைய கேள்வி கேட்கிறாரு. நாமெல்லாம் எப்படி இருக்கணுமா, ஒவ்வொரு சமயமும் நமக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் கூட குரு பக்திக்கு சொல்லப்படுது ஒரு இடத்துல, நமக்கு என்னதான் தெரிஞ்சிருந்தாலும் கூட என்ன பண்ணணும், போய் திரும்ப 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 குருமார்கள் பாதத்துல உட்கார்ந்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு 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 கேட்டுக்கணும். தர்மர் மாதிரி கத்துக்கணுன்றாங்க. குரு பக்தியில இருக்கணும், குரு பக்திக்கு கொடுக்குறாங்க. அவர் போய் எல்லாம் தெரியும் அவருக்கு, பிதாமகருக்கு ஈக்குவலா ஞானம் உண்டு தர்மருக்கு. ஆனா என்ன பண்றாரு, இன்னமும் தெரிஞ்சுக்கணும் இன்னமும் தெரிஞ்சுக்கணும்னு போய் பிதாமகர் பீஷ்மர் கிட்ட கேட்கிறாரு. அம்பு படுக்கையில படுத்துக்கிட்டு பீஷ்மர் சகஸ்ரநாமத்தை, விஷ்ணு சகஸ்ரநாமம்னு சொல்லக்கூடிய 1008 ஸ்லோகங்களை அவருக்கு சொல்றார் சகஸ்ரநாமத்தை பத்தி. இந்த சகஸ்ரநாமத்துல 30வது பாடல்ல வருது, ஓஜஸ் தேஜோ தியுதிதரகா பிரகாசாத்மா பிரகாசனகா. என்ன சொன்னாங்கங்க? ஓஜஸ், இங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல இந்த வார்த்தை. எனக்கு அப்படிதான் இருந்தது, எனக்கு தூக்கி வாரி போடுது. சகஸ்ரநாமம்லாம் நான் ரொம்ப வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த காயக்கல்பம் எடுத்துட்டு இதை பார்த்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா ஓஜஸ் தேஜோ, ஓஜஸ் யாரு போடுறாங்களோ, தேஜோ துதிதரகா, அதை ப்ராக்டிஸ் பண்ணவங்க, பிரகாசாத்மா பிரகாசனகா, அவங்க ஆத்மா எப்படி இருக்குமா, பிரகாசமா இருக்கும்னு பீஷ்மர் சொல்லியிருக்கிறார்.
பாருங்க, விஷ்ணு சஹஸ்ரநாமம் 1120 ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லப்பட்டது. அதுக்கும் முன்னாடி அப்ப அவரே சொல்றாருன்னா, அவர் வந்து தான் எப்ப விரும்பணுமோ அப்ப இறக்கக்கூடிய ஒரு வரம் வாங்கினவர் பீஷ்மர். அவர் 3-4 தலைமுறை பார்த்துட்டு தான் அம்பு படுக்கையில படுத்துட்டு இருக்கிறாரு. பேரனுக்கு சொல்றாரு இதை. பேரன் தர்மர் வந்து பேரன், அவர் எத்தனை தலைமுறை பார்த்திருப்பாரு, அதுக்கு முன்னாடி அவர் யாரு கையில் இருக்கிற. அப்ப எல்லாருமே என்ன பண்ணிருக்கிறாங்க, பல ஆண்டுகளாக இந்த பயிற்சி செய்யப்பட்டு வந்ததுன்னு சொல்ல ஒரு குறிப்புகள்லாம் இருக்குதுங்க. அப்பேற்பட்ட ஒரு பயிற்சியை நம்ம ரொம்ப சுலபமா உட்காந்து இன்னைக்கு சாமிஜி மூலியமா பாருங்க கத்துக்கிறோம். எவ்வளவு எப்ப உண்மையுமே நம்மளாம் பாக்கியவான்களா இல்லையாங்க, கொடுத்து வைத்தவர்கள் நம்மெல்லாம். ஏன்னா எப்பேற்பட்ட ஒரு கலை இந்த காயக்கல்ப கலை. இந்த இது செய்வதற்கு, இதை கத்துக்கிட்டு இதை செய்யறதுக்கு நேரம் இல்லைன்னா நம்மெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, செய்யணும். அதை பற்றி தான் இன்னைக்கு நிறைய விஷயங்கள் காயக்கல்பத்தை பத்தி நாம சிந்திக்க இருக்கிறோம். ஏன்னா இப்ப பாருங்க, காயக்கல்பம்னா என்னன்னு பார்த்தோம். காயம்னா உடல், கல்பம்னா அழியாதது. குருவை பத்தி பார்த்தோம், எப்பேற்பட்ட குரு நமக்கு கிடைச்சிருக்காரு, அந்த குரு பக்தி நமக்கு எப்படி இருக்கணும்னு பார்த்தோம். சித்தர்கள் எப்படி பாடல்கள்ல கொடுத்துருக்குறாங்க, எத்தனை ஆண்டு காலம் அது இயற்கையோடு ஒன்றி இந்த பயிற்சிகள்லாம் அவங்க எப்படி கொடுத்தாங்கன்னா, யோக கலைகள் எல்லாமே, யோக பயிற்சிகள் எல்லாமே எப்படி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து இயற்கையோடு காடுகளில் வாழ்ந்தாங்க. ஒவ்வொரு விலங்குகள், ஒவ்வொரு பறவைகள், அதோட அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் என்ன, அது எப்படி சிரமமா இருக்குது, ஏன் வீக்கா இருக்குது, இதை ஆராய்ச்சி பண்ணி அதோடைய வலிமை தன்மைக்கு என்ன காரணம், முதலைன்னா அதோட வலிமை என்ன, அதோடைய வீக்னஸ் என்னன்னு கண்டுபிடிச்சி அவங்க ஒவ்வொரு பயிற்சிகளையும் வடிவமைச்சாங்க. 1,00,000 யோக பயிற்சிகளுக்கு மேல இருந்துதான் பதஞ்சலி அதுக்கும் மேல இருந்தது. பதஞ்சலி 1,00,000 யோகத்தை வடிவமைச்சார். அதுல 8,000 யோக பயிற்சிகள் தான் ஓலைச்சுவடிகள் நம்ம கையில இருக்குது. அதுல குறிப்பிட்ட பயிற்சிகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இப்ப அந்த மாதிரி பல கலைகளோட இது 64 கலைகள்ல ஒரு கலை இந்த காயக்கற்ப கலை. இந்த காயக்கற்ப கலை எப்படிலாம் சாமிஜி எவ்வளோ ஆராய்ச்சி பண்ணி கொடுத்துருக்குறாங்க, அதை பத்தின ஒவ்வொரு விஷயமும் நம்ம என்ன பண்ண போறோம் இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக தெரிந்து கொள்ள போறோம். ஏன் சொல்றோம்னா, நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். என்னங்க அர்த்தம் அப்படின்னா, இவங்க சந்தோஷமா இருக்காங்களா துக்கமா இருக்காங்கன்னு தெரிஞ்சிருங்களா முகத்துல, அப்படிதான் நினைச்சிருக்கிறோம். ஆனா அப்படி இல்லைங்க, அதுவும் உண்டு. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னா சித்த மருத்துவத்துல ஒரு சொல்லுவாங்க, உங்க முகத்தை வச்சு உங்க உடல்ல என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்ணு மஞ்சளா இருந்தது, கண்ணு ரொம்ப டல்லா இருக்கு, சோர்வா இருக்குன்னா என்னங்க பிரச்சனை? கல்லீரல்ல பிரச்சனை, மஞ்சக்காமாலை. உங்களுக்கு மஞ்சக்காமாலைன்னா எங்க பண்றோம்? கண்ணை தானே செக் பண்றோம். கண்ணு மஞ்சளா இருக்கா பாருங்கன்றோம். அப்ப கல்லீரல் சரியா இயக்கம் இல்லைன்னா கண்கள்ல சோர்வு, கண்கள்ல பிரச்சனை தெரியும். உதடு அடிக்கடி வெடிக்குது, நிறைய வாய் புண் வருது, வாயில புண்ணு இருந்தா வயிற்றுல புண்ணு இருக்கும்பாங்க. வாய் வெடிக்குது, உதடு ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னா மண்ணீரல்ல பிரச்சனைன்னு அர்த்தம். மண்ணீரல் தான் என்ன பண்ணுதுங்க, மண்ணீரலோட அமைப்புல தான் நம்ம உதடு அமைஞ்சிருக்குது.
காது அடிக்கடி வலிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு மாதம் 2 மாதம் காது வலி இருந்தால் அது காது வலி, 6 மாதம் காது வலி இருக்குன்னா கிட்னியில் ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னு அர்த்தம். இப்போ கிட்னியோட அமைப்பு எப்படி இருக்குது? காது மாதிரி இருக்கு. லங்ஸில் எதனா பிரச்சனை என்ன பண்ணும்? மூக்கில் கொட்டிக்கிட்டே இருக்கும், வீசிங் இருக்கும். அப்போ லங்ஸில் உங்களுக்கு தொற்று இருக்குது, மூக்கில் சளி வந்துட்டே இருக்குது, இல்லை மூக்கில் இருமிட்டே இருக்கிறீங்க, மூக்கு தும்மிட்டு இருக்கிறீங்கன்னா லங்ஸில் பிரச்சனை அர்த்தம். ஹார்ட்டில் எதனா பிரச்சனை நாக்கு என்ன சொல்கிறாங்க டாக்டர்ஸ்? நாக்கை இப்படி நாக்கை நீட்டி காமிக்க சொல்கிறாங்களே. இப்போ நாக்கு வெளுத்து போயிருக்குது, நாக்கில் அவங்களுக்கு குறியீடு தெரியும். இப்போ இதெல்லாம் வச்சு நோய் குறியீடுகளில் கண்டுபிடிச்சாங்க. அதுதான் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நாங்கள் நம்ம அகம் எப்படி இருக்குது, அகத்துக்குள்ளே இருக்கிற உறுப்புகள் எப்படி இருக்குன்னு நம்ம எதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்? நம்ம முகத்தில் உள்ள உறுப்புகளை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்படி நிறைய நோய் குறியீடுகள், நம்ம போகிற யூரின் சிறுநீரை வைத்து நோய் குறியீடுகள் கண்டுபிடிக்கிறது, விந்துநாதத்தை வச்சு குறியீடுகள் கண்டுபிடிக்கிறது, இப்படி பல முறைகள் சித்த மருத்துவத்தில் இருக்குதுங்க. அதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாரம்பரியத்தை விட்டு விலகி வந்துட்டோம். நம்ம இன்னைக்கு அதை பற்றியும் இந்த காயக்கல்பத்தில் எப்படிலாம் இந்த சித்த மருத்துவத்தில் இருக்குது, விஞ்ஞானபூர்வமாக என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு ஸ்டேட்டஸ் என்ன சொல்லுது, அறிவியல் விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் என்ன சொல்லுதுன்றதை பற்றி இன்னைக்கு நம்ம கொஞ்சம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நேற்று மாதிரி என்ன செய்யுங்க, உங்கள் மனமும் உடல் உயிர் மனம் எங்கே இருக்கணும்? எங்களோடு இணைந்து. இந்த போர்டில் இருக்கிறது இல்லை புக்கில் இருக்குதுங்க அடிஷ்னலாக, அதனால தான் நீங்கள் எழுதிக்கலாம். நீங்கள் எழுதும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, நிறைய பேர் இப்படி எழுதுறீங்க இல்லையா, அப்போ என்ன சொல்கிறோன்னு கான்சன்ட்ரேஷன் உள்வாங்காமல் போயிடும். நீங்கள் எழுதுறதை விட காதில் கேட்கும்போது நேரக்டாக அது கருமையத்தில் போய் உட்காருது. கொஞ்சம் நம்ம அமைதியாக போய் உட்காந்து வீட்டில் கவனிச்சோமானா வந்துடும். ஆனால் தேவையான விஷயங்கள் நீங்கள் குறிப்பு எடுத்துக்கோங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். அதாவது நல்ல விஷயங்கள் நம்ம காதில் விழணும்.